அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களே, அன்பு வாடிக்கையாளர்களே, வாசகர்களே, இனிய காலை வணக்கம். இன்று ஆடி மாதம் 16ஆம் தேதி 1/8/2025 வெள்ளிக்கிழமை, வளர்பிறை அஷ்டமி திதி, சுவாதி நட்சத்திரம் நாள் முழுவதும் இன்று. இனி 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேசம் லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்குங்க. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். கணவன் மனைவி உறவுகள் பலப்படும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் உற்சாகமான நாளாகவே இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் தொழில் மேன்மைகளும் உள்ள நல்ல நாளுங்க. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட அனுகூலமிக்க நல்ல நாள் தான் இன்று. ரிஷபம் லக்ன அன்பர்களே, சங்கடங்களும் சலிப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. கோபத்தை குறைத்துக் கொள்வது ரொம்ப நல்லதுங்க. காதலர்களுக்கு கூட மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருக்கும். சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மையுள்ள சிறப்பான நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. மிதுனம் லக்ன அன்பர்களே, ஓய்வும் உற்சாகமும் உள்ள நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கும். சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும், இன்னும் சிலருக்கு பெரிய மனிதர்களின் சந்திப்பால் அனுகூலம் இருக்கும் நல்ல நாளாகவும் இருக்குங்க. சிலருக்கு பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல் மேம்படும் நாளாகவும், இன்னும் சிலர் பிள்ளைகளின் தேவை அறிந்து அவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்யும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வு எடுத்துக்கொள்ளும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாக தாங்க இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நல்ல நாள் தாங்க இன்று.
கடகம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ள வேண்டிய நாள் இன்னைக்கு. ஒரு சிலருக்கு பிள்ளைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்கும். இன்னும் சிலருக்கு மனை, வாகனம் பழுதுபார்ப்பு செலவினங்கள் உள்ள நாளாக கூட இன்னைக்கு இருக்குங்க. குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் கூட மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் தான் இன்னைக்கு. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருக்கும். வேலையிலும் மிகுந்த கவனம் தேவைப்படும் நாள் இன்று. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு அனுகூலமிக்க நல்ல நாள் தான் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்று இருக்கும். சிம்மம் லக்ன அன்பர்களே, மன மகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தான் இன்னைக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் நன்மைகளை அடையும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு சிறு பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். காதலர்களுக்கும் உற்சாகமான நல்ல நாள் தான் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் ஓய்வும் உற்சாகமும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் புது ஒப்பந்தங்களும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கும் வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவுகளும் அனுகூலமும் உள்ள நல்ல நாள் இன்று. கன்னி லக்ன அன்பர்களே, உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் பகை வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. ஒரு சிலருக்கு பண வரவும் விலை உயர்ந்த பொருள் சேர்க்கையும் உள்ள நாளாக கூட இருக்குங்க. காதலர்களுக்கு கூட மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கூடுதல் பொறுப்புகளும் செல்வாக்கும் உயரும் நல்ல நாளாகத்தான் இருக்குங்க. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மையும் உள்ள நல்ல நாள் இன்று. வியாபாரம், பங்கு வர்த்தகம், ரியல் எஸ்டேட், மார்க்கெட்டிங், யூக வணிகம் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். துலாம் லக்ன அன்பர்களே, தன்னம்பிக்கையும் தோற்றப்பொழிவும் கூடும் நல்ல நாள் இன்னைக்கு. குடும்பத்துடன் சிலர் கோவில் குளங்கள் சென்று வரும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கும். ஒரு சிலருக்கு பிள்ளைகளால் பெருமை கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்குங்க. காதலர்களுக்கு மனமகிழ்ச்சி உள்ள நல்ல நாள் தாங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் திறமை வெளிப்படும் நாளாகவும் பெயர் கிடைக்கும் நாளாகவும் இன்னைக்கு இருக்கு. சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமான நல்ல நாள் தாங்க இன்று.
விருச்சகம் லக்ன அன்பர்களே, மறதி தடுமாற்றம் உள்ள நாளாக இருப்பதால் கையிருப்பு கைப்பொருள்களை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்க. ஒரு சிலருக்கு திடீர் உடல்நல குறைவுகளும் மருத்துவ செலவுகள் கூட இன்னைக்கு இருக்கலாம். குடும்பத்தில் கூட வாக்குவாதங்களை தவிருங்க. இன்னும் சிலருக்கு வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் ரொம்ப கவனம் தேவைப்படும் நாளுங்க. மனை வாகனம் பழுதுபார்ப்பு செலவுகள் கூட சிலருக்கு இருக்கும். காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை அறவே தவிர்த்துடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளுவும் சோம்பலும் சோர்வும் உள்ள நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு எதிர்பாராத செலவுகள் உள்ள நாள் தாங்க இன்னைக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்கள் கவனமுடன் இருக்க வேண்டிய நாளுங்க இன்று. தனுசு லக்ன அன்பர்களே, உற்சாகமான நல்ல நாளாக இன்னைக்கு இருக்கு. உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் ஆதரவும் ஆதாயமும் இருக்கும் நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு திடீர் பிரயாணங்களும் எதிர்பார்த்திருந்த இடங்களிலிருந்து நல்ல செய்திகளும் வந்து சேரும் நாளுங்க. முயற்சிகள் கூட நல்ல பலனை தரும் அற்புத நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள சிறப்பான நாள் தான் இன்று. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சாதகமான நல்ல நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கும் ஸ்டாக்கு கிளியரன்ஸும் சுலப லாபங்களும் உள்ள சிறப்பான நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யோக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு கூட சுலப லாபங்கள் உள்ள சிறப்பான நாளாக இன்னைக்கு இருக்குங்க. மகரம் லக்ன அன்பர்களே, பரபரப்பும் சுறுசுறுப்பும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. கொடுக்கல் வாங்கல்களிலும் உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களிலும் மனக்கசப்புகள் வரும் நாளாக இருப்பதால் கொஞ்சம் கவனம் தேவை. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் வேலை பளு இருந்த போதும் முதலாளிகள் மற்றும் நிர்வாக ஆதரவுகள் நன்மை தரும் நல்ல நாள் தான். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் மேன்மைகளும் பொருளாதார மேன்மைகளும் உள்ள நல்ல நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு சுமாராகவே இன்னைக்கு இருக்கும். கும்பம் லக்ன அன்பர்களே, நல்ல சிந்தனை செயல்பாடுகள் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. ஒரு சிலருக்கு வெளியூர், வெளி மாநில பிரயாணங்களும் இன்னைக்கு இருக்கலாம். பிள்ளைகளின் கல்வி, அறிவு, ஆற்றல், ஆரோக்கியம் இதெல்லாம் மேம்படும் நாளாகவும் தந்தையின் ஆதரவுகள் கிடைக்கும் நாளாகவும் கூட இன்னைக்கு இருக்கு. காதலர்களுக்கும் மனமகிழ்ச்சி உள்ள சிறப்பான நாள் தான். பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் சற்று சோம்பலும் சோர்வும் இன்னைக்கு இருக்கும். சொந்த தொழில் உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு சாதகமற்ற நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. புது முயற்சிகள் எதுவும் செய்ய வேண்டாம். வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வாய்ப்புகள் கூடி வரும் நல்ல நாளுங்க இன்று.
மீனம் லக்ன அன்பர்களே, எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நாளாகத்தான் இன்னைக்கு இருக்கு. வாகனங்களிலும் போக்குவரத்துகளிலும் மிகுந்த கவனம் தேவை. ஒரு சிலருக்கு தந்தையாரின் உடல்நிலையில் கவனம் செலுத்தும் நாளாகவும் வாக்குவாதங்களை தவிர்க்கும் நாளாகவுமே இன்னைக்கு இருக்கும். உறவுகள், நண்பர்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களில் கூட சங்கடங்களும் சச்சரவுகளும் வரும் நாளாக இருப்பதால் மிகுந்த கவனம் தேவை. காதலர்களுக்கும் வாக்குவாதங்கள் வரும் நாளாக இருப்பதால் சந்திப்பதை தவிர்த்திடுங்க. பணியில் இருப்பவர்களுக்கும் வேலைக்கு செல்பவர்களுக்கும் கடின உழைப்பும் வேலையில் கூட மிகுந்த கவனமும் தேவைப்படும் நாளுங்க இன்று. சொந்த தொழில், உற்பத்தி சார்ந்த துறைகளை சார்ந்தவர்களுக்கு தடை தாமதங்களும் பழுதுபார்ப்பு செலவினங்களும் உள்ள நாளாகவே இன்னைக்கு இருக்கு. வியாபாரம், பங்கு வர்த்தகம், யூக வணிகம், கமிஷன் தரகு, மார்க்கெட்டிங், ரியல் எஸ்டேட் துறைகளை சார்ந்தவர்களுக்கு வீண் அலைச்சல்களும் எதிர்பாராத செலவினங்களும் உள்ள நாளாகத்தாங்க இன்னைக்கு இருக்கு. அன்பர்களே, இதுவரை 12 லக்னங்களுக்கு உண்டான இன்றைய பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.